என்னங்க, எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுத்து முடிச்சிட்டிங்களா? நம்ம பொண்ணு கல்யாண பத்திரிக்கையை
எல்லாருக்கும் கொடுத்துட்டோமா, ஒருத்தர் பாக்கி விடாமல். இல்லைன்னா கல்யாணத்தில் வந்து ஆவலாக சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, எனக்கு பத்திரிக்கை கொடுத்தியா, உனக்கு பத்திரிக்கை கொடுத்தியான்னு. யாருக்கும் பாக்கி இல்லாமல் வச்சாச்சுமா.
நீங்கள் ஒரு வேலையை ஆரம்பிச்சீங்கன்னா பாக்கி இல்லாமல் தொழிவு இல்லாமல் கரெக்டாக முடிச்சிருவீங்கன்னு எனக்கு தெரியும். ஆமாம், ஒன்று கேட்க மறந்துட்டேங்க. அந்த பண்டிட்டு ஜோசியருக்கு கொடுத்துட்டீங்களா?
ஏம்மா ஏம்மா இப்படி கேட்க? அந்த ஆளுக்கு மட்டும் மறந்துட்டேம்மா. தெரியாமல் மறக்கலை, தெரிஞ்சுதான் மறந்தேன். நம்ம ரெண்டு வீட்டுக்கும் ஒருத்தரை ஒருத்தரை பிடிச்சி போச்சு, பையனுக்கும் பொண்ணுக்கும் ஒருத்தரை ஒருத்தரை பிடிச்சி போச்சு. அவர் நெருங்கிய நண்பராச்சே அப்படின்னு அவர்கிட்ட ஜாதகத்தை கொடுத்து கேட்டேன். அவர் என்னடான்னா, இந்த ரெண்டு ஜாதகத்தையும் சேர்க்கக்கூடாதியா, அவ்வளோ சாக்கியமாக இருக்காது அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் பார்த்தேன், ஆஹா என்னடா இது முதலுக்கே மோசம் வந்துடும் போலியேன்னு நினச்சிக்கிட்டு மனப்பொருத்தம் தானே பெரிய பொருத்தம்னு சொல்லி பேசி முடிச்சிட்டோம். அவருக்கும் பத்திரிக்கை கொடுக்கல. வந்தால் போனால் அப்புறம் ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பார், அது எதுக்குமா, அதனால் அதை தவிர்த்துட்டம்மா.
பட்டு கத்தரிச்ச விட்ட மாதிரி கத்தரிச்சு விட்டுட்டீங்க. சரிங்க சரிங்க. புத்திசாலின்னு உங்களை எங்கள் அப்பா எனக்கு மாப்பிள்ளை பார்க்கும்போது சும்மா சொல்லிச்சு. கரெக்டான முடிவை கரெக்டான நேரத்தில் கரெக்டாக எடுத்துருக்கீங்க. Very good. I am proud of you my husband darling.
ஏம்மா ஏம்மா, நம்ம மகளுக்கு காதில் கேட்டுறாம என்ன நீ சடார்னு ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி போயிட்ட. Please be careful. சாமி தோற மகா கல்யாணம் முடிஞ்சு போச்சாமே, அப்படியா? நமக்கு பத்திரிக்கையும் தரல ஒன்றும் தரல, அதான் கேட்டேன்.
அம்மா நல்லபடியாக முடிஞ்சிட்டியா? உமக்கு பத்திரிக்கை தரலையோ? சரி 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 சரி. நல்லா ஒன்றும் தப்பாக நினச்சிக்கிடாதீங்க. நல்ல காரியம் நடக்கும்போது ஒரே ஆள் 10 வேலை 15 வேலை இழுத்து போட்டுட்டு செய்வாங்க. இல்லைன்னா 10 ஆட்களை வச்சு வேலை வாங்கும்போது மறந்து போக நியாய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நடந்தது பொண்ணு கல்யாணம் தானே, ஆ ஒன்றும் நினைக்காது. அதான் அந்த வேலை 10 பையனுக்கு நல்ல காரியம் நடக்கும்போது கல்யாணம் நடக்கும்போது உங்களை தேடி வந்து பத்திரிக்கை அவர் கொடுப்பாரு. இல்லைன்னா நானே வாங்கிட்டு வந்து கொடுப்பேன். போதுமா ஐயா?
பெரிய மனுஷன்னா நீங்கள் தான் பெரிய மனுஷன், ரொம்ப சந்தோஷம்.
வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும். இவர் தான் உலகத்தில் பெரிய ஜோசியர் கணக்கா உண்மையை உடச்சி சொல்லுதேன், பொய்யை நான் தூரத்துக்கு போட்டு சொல்லுதுன்னு சொல்லி வேண்டாத பேசுனா இப்போ கல்யாண வீட்டுக்காரங்க எப்படி இவரை கூப்பிடுவாங்க? இப்போ இங்கே தான் வேண்டாம் இவர் வயசுக்கு. வந்துட்டார் ஆவலாச்சி சொல்கிறது. பையன் கல்யாணத்துக்கு இவருக்கு தான் தேடி போய் நம்ம பத்திரிக்கை வைக்கணும். போசக்கட்ட மனுஷன்.